Welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எங்கள் பாட்டி காலத்தில் அவங்க யூஸ் பண்ண தோடு, தண்டட்டி, சவுடி இந்த மாதிரி ஒரு சில ஜுவல்ஸ் ஐட்டம் தான் அவங்களோட மெமரிஸாக கொஞ்சம் தான் எடுத்து வச்சுருக்கேன். அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் காது ஃபுல்லாக கேப்பு விடாமல் சின்ன சின்ன தோடாகவும் போட்டிருப்பாங்க. இது கொஞ்சம் மெமரிஸாக எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் கொஞ்சம் ரொம்ப பழசானதுனால சும்மா லைட்டாக வாஷ் பண்ணி திரும்ப வைக்கலான்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ஒரு சிலதெல்லாம் மிஸ் ஆயிடுச்சு. ஃபுல்லாக அவங்க யூஸ் பண்ணதுலேருந்து ஒரு தடவை கூட க்ளீன் பண்ணாமல் இருந்தது. சரி, இதில் நம்ம சும்மா நார்மல் வாட்டரில் லெமனில் போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன தோடு ஒரு காதில் மட்டும் எப்படியும் ஒரு பத்து தோடாவது இருக்கும். சைடு காது, எடைக்காது, கொப்பு அப்படின்னு ஒவ்வொரு தோடுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும். சரி, அவங்களோட மெமரிஸாக ஞாபகார்த்தமாக எடுத்து வச்சுருக்கேன். இதை இதை திரும்பலாம் இந்த மாதிரி மா டிசைனில் நம்ம இனிமேல் யாரும் அந்த மாதிரிலாம் போட போகிறதில்ல. இருந்தாலும் இதெல்லாம் நூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பாட்டிக்கு எங்கள் அப்பாவோட அம்மா பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷம் அவங்களாம் அந்த காலத்தில் மேரேஜேவும் பார்த்திங்கன்னா இந்த நகை ட்ரெஸ்ஸு எல்லாம் சேர்த்து ஐம்பது ரூபாய்க்குள்ளே முடிச்சிட்டாங்களாம் சொன்னாங்க ஒரு தடவை. வெறும் ஐம்பது ரூபாய்க்குள்ளேயும் இந்த கல்யாணத்துக்கு தேவையான நகை, புடவை, இந்த தாலி எல்லாமேவும் மொத்த செலவே ஐம்பது ரூபா தான். வெறும் எலுமிச்சம்பழத்தையும் ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சதுமே பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், கல் கூட நல்லா பளபளன்னு ஷைனிங்காக கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்குது. இது ஒவ்வொரு தோடும் அப்படியே ஒரு சிலது பேராக இருக்குது, ஒரு சிலது இல்லை. ஆனால் பார்த்திங்கன்னா அத்தனை வருஷத்துக்குரியது ஒரு இடத்துல கூட அந்த ஒரு எதுவுமே டேமேஜ் இல்லாமல் கொஞ்சம் இவ்வளோ வருஷம் இருந்ததே பெருசு. இதை நம்ம கடையில் போட்டாலுமே கொஞ்சம் ரேட்டுக்கு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் மெமரிஸாக இருக்கட்டும்னு வச்சுருந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா இதை பத்து ரூபாய்க்கு எட்டு ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே போகுது ஒரு பவுன்.
இது அப்படியே பத்திரமா ஸ்டோர் பண்ணி ஒரு பாக்ஸில் வச்சுருக்கேன். அதே போல் அந்த காலத்தில் அந்த தோடு போடுறதுக்காகவே இது பார்த்திங்கன்னா சவுடி. இந்த சவுடியை போடுறதுக்காகவே அந்த காது ஹோல் வந்து பெருசாக இருக்கிறதுக்காக அதுக்கு நிறையா ஒரு பத்து நாள் வந்து ப்ராசஸ் இருக்கும். அதில் எதை தக்கன்னு சொல்லிட்டு ஒரு அந்த ஹோலில் வைப்பாங்க. காது குத்திட்டு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சைஸாக மாற்றிக்கிட்டே வருவாங்களாம். காது குத்திட்டு அவங்க குத்துறவர் வந்து வீட்டிலே ஸ்டே பண்ணி வச்சுட்டு அவங்களுக்கு சாப்பாடு ஒரு ஒரு வாரம் கறி விருந்தாக போட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சவுடி பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு பவுன் இருக்கும். ஒரு காதில் மட்டும் நாலு போட்டிருப்பாங்க. ரெண்டு காதுக்கு சேர்த்து எட்டு பவுன் அப்படி வரும். இது திருகாணியே நல்லா லென்த்தாக இருக்கும். இந்த இது ஜுவல்ஸ் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மத்தாவோடது, எங்கள் அம்மாவோட அம்மா. அது பார்த்திங்கன்னா இந்த திருகாணி பாருங்கள் அவ்வளோ இருக்கும். திருகாணி பார்த்திங்கன்னா அதுவே ஒரு ரெண்டு கிராம் இருக்கும் போல், அந்த அளவுக்கு வெயிட்டாகவே இருந்தது. பாருங்கள் அவ்வளோ பெருசாக. இது நம்ம போடுற ஒரு தோடு சின்ன முத்து போடுற மாதிரி அந்த அளவுக்கு திருகாணியே அது ஃபுல்லாக உள்ள இது போல் நல்லா விரிக்கிறதுக்கும் ஈஸியாக தான் இருக்குது. கையிலேவும் இந்த டிசைன் பண்ணியிருக்காங்க. அந்த காலத்தில் எல்லாமே ஒரே மாதிரி வெயிட்டில் எல்லா பக்கமும் ஒரு மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குது. இடையில இடையில அங்கங்கே ஒரு குட்டி குட்டி பால்ஸ் வச்சு டிசைனுக்காக சவுடி தண்டட்டின்னு ஒன்று இருக்குது. அதுவுமே அது கொஞ்சம் பாக்ஸ் டைப்பில் பெருசாக இருக்கும். ஒரே ஒரு இதுதான் போடும் மாதிரி இருக்கும். இதெல்லாம் பழைய காலத்தில் போட்ட நகை பார்த்திங்கன்னா இனிமேல் பார்க்க முடியாது. அதனாலே மோஸ்ட்லி வீடியோ எடுத்து என்னோடய பசங்களுக்கு காமிக்கிறதுக்காக எடுத்தேன். அதை உங்களோடையும் ஷேர் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் அந்த காலத்தில் நமக்கு இப்போ உள்ள ஜுவல்ஸ் எப்படி ஆசையோ அதே போல் அங் அந்த காலத்தில் எங்கள் பாட்டிலாம் அது போடணுன்னு ஆசைப்படுவாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தோடுக்கும் ஒவ்வொரு கதை கதையாக சொல்லுவாங்க. ஆனால் ஒவ்வொரு தோடு பேர் எனக்கு அவ்வளோவா மெமரி இல்லை. இது அம்மத்தா, அது அப்பத்தா, ரெண்டு பாட்டியும் பாட்டி காலத்தில் போட்டிருந்த பழமையான அந்த நகையெல்லாம் பற்றி உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். Thank you.